Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீமை போடுறதுனால இந்த வெயில் காலத்துலேயே உங்களோட முகம் அந்த சோர்வு நீங்கி நல்லா பளிச்சுன்னு சைனிங்காக இருக்குது. இதை போட்டாலே போதும். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆலிவ் விதை எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூன் எடுத்துட்டோம். அதில் ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சு அது ஒரு ஜெல் பதத்துக்கு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு காட்டன் துணி வச்சு நம்ம அதை வடித்து எடுத்துக்கலாம். அந்த ஜெல் கிடச்சிருச்சு. அடுத்தது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு அது கஞ்சி பதத்துக்கு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த கார்ன்ஃப்ளவர் கஞ்சியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் அந்த ஜெல்லு எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் விட்டுடலாம். அதுக்கடுத்து விட்டமின் இ கேப்சூல் ஒன்று எடுத்து அதில் விட்டுடலாம். அதுக்கடுத்து வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பொடி ஒரு டூ ருபீஸ் தான் அது போட்டுடலாம். அதுக்கடுத்தது வந்து காய்ச்சாத பால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்மளுக்கு ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. நான் கைகளே அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு எல்லா இடமே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறம் டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணி.